நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும் வெண்டைக்காய் நீரை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சமீப காலமாக சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுவோர் எண்ணிக்கை மிக வேகமாக அதிகரித்து வருகிறது. நவீன கால உணவு பழக்க வழக்கத்தாலும் போதிய உடற்பயிற்சி இல்லாத காரணத்தினாலும் சர்க்கரை நோயினால் பாதிக்கப்படுவோர் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே செல்கிறது. சர்க்கரை நோய் வந்துவிட்டால் வேறு சில நோய்களும் வந்து ஒட்டிக்கொள்ளும். சர்க்கரை நோய் வந்துவிட்டால் ஆரம்பத்திலேயே குணப்படுத்தக்கூடிய இயற்கை மருந்து ஒன்று உள்ளது. அதை பற்றி பார்ப்போம். வெண்டைக்காய் சர்க்கரை நோயை குணப்படுத்துவதில் முக்கியமான ஒன்று. வெண்டைக்காயில் potassium, vitamin B, vitamin C, folic அமிலம், கால்சியம் போன்ற சத்துக்கள் அதிகம் உள்ளன. மேலும் இதில் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்துக்கள் அதிகமாகவும் உள்ளது. அதனால் வெண்டைக்காயை நீருடன் சேர்த்து பருகினால் நீரிழிவு நோயை அதிவேகமாக கட்டுக்குள் கொண்டு வரும். எப்படி வெண்டைக்காய் தண்ணீர் தயாரிப்பது என்பதை பார்ப்போம். இரவில் படுக்கும் முன் இரண்டு வெண்டைக்காய்களை எடுத்து அதன் இரு முனைகளையும் நறுக்கிவிட்டு வெண்டைக்காயை இரண்டாக வெட்டி ஒரு கிளாஸ் தண்ணீரில் போட்டு இரவு முழுவதும் ஊறவிடுங்கள். மறுநாள் காலையில் உணவு உண்பதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பாக வெறும் வயிற்றில் பருக வேண்டும். தொடர்ந்து குடித்து வரும் பொழுது சர்க்கரையின் அளவு கட்டுக்குள் வரும். இரத்த சர்க்கரை அளவை சீராக பராமரிப்பதற்கு வெண்டைக்காய் தண்ணீர் உதவுவதாக பலர் அனுபவத்தில் கூறியுள்ளனர். வெண்டைக்காயில் கிளைசீமிக் இண்டெக்ஸ் குறைவாக உள்ளது. ஆகவே இதனை அதிகம் சாப்பிட்டால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு கட்டுப்படும்.